வணக்கம், welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் கடலை மாவு, 1 கப் தண்ணி, 2 கப் நெய், 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கடலை மாவை நல்லா ஜலிச்சிக்க போகிறோம். கடலை மாவு ரொம்ப நைஸாக இருக்கணுங்க, அப்போ தான் உங்களுக்கு மைசூர் பாக்கு சாஃப்டாக வரும். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை கப் தண்ணி போட்டு நல்லா கட்டி இல்லாமல் பஜ்ஜி மாவுக்கு எப்படி கலந்து போமோ அது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துகிட்டு மீதி அரை கப் இருக்குல்லங்க, அந்த தண்ணியை போடுங்க. 2 கப் சர்க்கரை எடுத்துருக்கோம், அதை போடுங்க. அதை இப்போ கேஸ் மேலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கரைஞ்சா போதும், இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பதமுமே தேவையில்லை. இது கரைஞ்சிட்டா அந்த மாவை நம்ம இதில் கொட்டிடலாம். எங்கள் அம்மா பண்ணும்போதெல்லாம் நாங்கள் வந்து மேலே தூவுவோம் இந்த கடலை மாவை. அப்படி கடலை மாவு மேலால் தூகும் போது என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் கட்டி ஆகிடுது. இந்த மாதிரி கரைச்சா கட்டி ஆகிறது கொஞ்சம் கம்மியாகிறது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து நம்ம அந்த சுகர் கரைஞ்ச உடனே அதில் போடுறோம். போட்டுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நீங்கள் இந்த மைசூர் பாக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் கிண்டிட்டு தாங்க இருக்கணும், அப்போ தான் அது நல்லா வரும். ஸோ இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கிண்டுங்க, அப்போ தான் கட்டி ஆகாது உங்களுக்கு. ஸோ இந்த டயத்தில் நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போது இது வந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு தாளிக்கிற கரண்டியில் இந்த மாதிரி நெய் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க கேஸில் சிம்மில் இந்த நெய்யை சூடு பண்ணுங்கள். இந்த சூடு பண்ணி சூடு பண்ணி இந்த மைசூர் பாக்கு பண்ணுறோம்லங்க, இந்த மாவு மேலே கொட்டணும்.
இந்த மாவும் நெய்யும் நல்ல டெம்பரேச்சரில் இருக்கும்போது நீங்கள் நெய்யை அந்த மாவு மேலே போடும்போது அந்த நெய் அப்படியே பொங்கி வருங்க. பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டப்போ மாவு நல்லா சூடாக இருந்தது. பட் நெய் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால பொங்கலை.
இந்த மாதிரி நீங்கள் நெய் சூடு பண்ணும்போது பார்த்து சூடு பண்ணுங்க. ஓவர் சூடு பண்ணிட்டீங்கன்னா நெய் தீஞ்சு போயிடும். தென் அந்த தீஞ்ச ஸ்மெல் உங்களுக்கு மைசூர் பாக்குலேயும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பண்ணணுன்றது ஒரு ஆப்ஷனல் மெத்தடு தாங்க. நீங்கள் உங்களுக்கு என்னால் ரெண்டு கையுமே இந்த மாதிரி வந்து என்னால் என்கேஜ் பண்ண முடியாது, ஒரு பக்கம் கிண்டணும் ஒரு பக்கம் சூடு பண்ணி போடணும், it is என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போட்டு கிண்டலாங்க. அப்பையும் நெய் விட்டு நல்லா தான் வரும். ஆனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆறின உடனே அது நல்லா ஹார்டாகிடுங்க. நியர்லி 6 டைம்ஸ் இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி அந்த மாவு மேலே போட்டேன். அந்த மாவு நல்லா நுரைச்சிது. பட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்த மாதிரி மாவு நுரைக்கலை. அதே மாதிரி லாஸ்ட் டைம் நான் போடும்போதும் மாவு வந்து நுரைக்கலை. பட் அதனால் ஒன்றும் மிஸ்டேக் ஆகாதுங்க.
எங்கள் வீட்டில் மைசூர் பாக்கு பண்ணணுன்னா வெண்ணெய் காய்ச்சிடுவோங்க. வெண்ணெய் காய்ச்சும் போது அந்த நெய்யை ஒரு 2 நிமிஷம் முன்னாடியே நிறுத்திடுவோம். அப்போ தான் வந்து நம்ம அந்த 2 நிமிஷம் அந்த நெய் சூடு பண்ணி அந்த மைசூர் பாக்கு பண்ணுற மாவு மேலே கொட்டினிங்கன்னா அந்த மாவு நல்லா நுரைச்சிண்டு வரும். இந்த பிளேஸில் அந்த நெய் வந்து தீஞ்சு போயிடுன்ற பயம் இல்லாமல் நம்ம நல்லா பண்ணலாங்க. நீங்கள் இந்த மைசூர் பாக்கில் நெய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இவ்வளோ நெய் எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப்பு நெய்யும் அரை கப்பு எண்ணெயும் எடுத்துக்கலாங்க. பட் ஆனால் ஒன்ஸ் இன் அ வைல் பண்ணும்போது நீங்கள் ஃபுல்லாக நெய்யிலே பண்ணுங்கள். அதோட டேஸ்ட் வந்து ஹெவன்லியாக இருக்குங்க. நீங்கள் மைசூர் பாக்கு பண்ணும்போது இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி கிண்டணும். அதே மாதிரி கேஸ் வந்து நீங்கள் வந்து சிம்மு, மீடியம், ஹை இப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப கேஸை ஹையில் வச்சு சீக்கிரமாக கிண்டணும் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. இது வந்து சைமன்டேனியஸாக நீங்கள் கீ போட போட அந்த கடலை மாவு வறுத்த மாதிரி ஆகுங்க. அதனால் உங்கள் கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போகும். நீங்கள் ரொம்ப ஹையில் வச்சு சீக்கிரமாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த கடலை மாவோட பச்சை ஸ்மெல் வந்து அந்த கீ ஸ்மெல்லை வந்து டாமினேட் பண்ணிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பண்ணிங்கன்னா சூப்பராக வருங்க. இந்த வான்லிக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிளாக் இருக்குங்க. நான் அந்த சுகர் சிரப் வைக்கும்போது டைம் பார்த்திங்கன்னா 11:10ங்க. நான் இதை முடிக்கும்போது, that is இதை எடுத்து அந்த பிளேட்டில் கொட்டும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து 11:40லேருந்து 45க்கு நடுவில் இருந்தது. ஸோ நியர்லி 30 to 35 minutes ஆயிருக்குங்க இது முடிக்கிறதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கிண்டிங்கன்னா தான் இது வந்து நல்லா வரும். யூஸ்வலாக நான் நெய் போடும்போது என்ன பண்ணுவேன், நாங்கள் 1.75 கப்பு போட்டுருவேங்க நெய்யை. இந்த மாதிரி சூடு பண்ணி சூடு பண்ணி அந்த மாவு மேலே போட்டிங்கன்னா மாவு நுரைச்சிட்டு வருங்க. அந்த மீதி கால் கப்பு அப்படியே வச்சுருப்பேங்க. சம்டைம்ஸ் 1.75 கப்பு வரும்போது இது சம்டைம்ஸ் நெய் விட்டுடும். அதனால் இப்போ பாருங்கள், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை போட்டு போட்டு கிண்டிகிட்டே இருக்கேன். இது இன்னும் வரலை. மைசூர் பாக்கு பதம் வரும்போது நல்லா தெரியும் பாருங்கள், கோடு கோடாக வருங்க. அந்த பதம் வரும்போது அப்பையும் கொஞ்சம் நெய் விடலை, கொஞ்சம் நேரம் ஆகி தான் நெய் விட்டுது. சில சமயம் நெய் விட்டவுடனே சில பேர் எடுத்து அப்படியே பிளேட்டில் போட்டுருவாங்க. பட் நான் நெய் விட்டு கூட கொஞ்சம் நேரம் கிண்டுவேங்க. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும், அந்த கிருஷ்ணா ஸ்வீட்டு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் நெய் விட ஆரம்பித்த உடனே எடுத்து நீங்கள் பிளேட்டில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதுதாங்க மைசூர் பாக்கு பதம் சொல்கிறது. பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இப்படி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கோடு கோடாக வருது பாருங்கள். இந்த மாதிரி இப்போ ஃபுல்லாகவே வருங்க உங்களுக்கு. அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா சைட்லேருந்து அழகாக நெய் விட்டுது. அதை கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். நெய் விடுறது பாருங்கள்.
ஸோ நெய் விடுது பார்த்தீங்களா? ஸோ நெய் விடுது. அதே மாதிரி உங்களுக்கு மேலேயே பாருங்களேன், நல்லா மினுமினுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மைசூர் பாக்கு நல்லா நெய் விட்ட உடனே அதை நல்லா ஒரு நிமிஷம் கிண்டிட்டு அதை அந்த நெய் க்ரீஸ் பண்ண பிளேட்டில் போட்டுடுங்கங்க. எங்கள் அம்மா வந்து போட்ட உடனே அது மேலெல்லாம் வந்து நம்ம வந்து சமன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். ஏன் பண்ணேன்னா, நான் வந்து அந்த பிளேட்டில் ஒரு ஹாஃப் பிளேட்டு தான் போடணுமா இருக்குன்றதுனால நான் கொஞ்சம் சமன்படுத்தி வச்சுருக்கேன். பட் இதே மாதிரி சமன்படுத்தாமையே மேலே அப்படியே அந்த நுரையோடு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க மைசூர் பாக்கு. பாருங்கள், அடி பிடிக்கல, நெய் விட்டுருக்கு. சூடாக மைசூர் பாக்கு சாப்பிட்டு பாருங்கங்க. அது ஒரு எக்ஸலண்ட்டு டேஸ்ட்டுங்க. அந்த டேஸ்ட்டு பழகிட்டிங்கன்னா நீங்கள் அந்த டேஸ்ட்டுக்காகவே வீட்டிலே நீங்கள் மைசூர் பாக்கு பண்ணுவீங்க. இப்போ இந்த மைசூர் பாக்கை நீங்கள் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்லலாம் நீங்கள் கேக் போட்டுடலாங்க. இல்லைன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Thank you all.